இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் சங்கீதம் 24:3-5 வசனங்கள் வரை. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா அவர் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வசனத்தில் போடப்பட்டிருக்குது. அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னா, சுத்தமுள்ள கைகளை உடையவர்களாகவும் இருதயத்தில் மாசில்லாதவர்களாகவும் நாம் இருக்கணுமா. நாம் எப்படி சுத்திகரிக்கப்படுறோம்? தூய்மையாக நாம் எப்படி மாறுகிறோம்? இயேசுவின் இரத்தத்தின் மூலமே நாம் அவரை நம் ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். அவருக்காக வாழும்படி நாம் தீர்மானிக்கிறோம். அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது, ரட்சிக்கப்படும் போது நீங்கள் சுத்திகரிக்கப்படுறீங்க. அவருடைய இரத்தத்தினால பரிசுத்தமாகறீங்க. பெரும்பாலான நேரங்களில் பெரிய காரியங்கள் அல்ல, சின்ன சின்ன விஷயங்க தான் தேவனுடைய சிறந்ததை நாம் பெற விடாதபடிக்கு நம்மளை தடுக்குது. ஒருவரோடு மனஸ்தாபம் உண்டாகி அது மன்னியாமை அப்படிங்கிற கசப்பில் முடிஞ்சிருக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடாத ஏதோ ஒன்றை டிவிலேயோ இல்லை மொபைல்லையோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது ஒரு தவறான பழக்கமாகி உங்களுடைய நேரத்தை திருடிக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசை அது மாசுபடுத்திக்கிட்டே இருக்கும். நாம் இதெல்லாம் விட்டு விலகணும். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறவிடாதபடி தடுக்கக்கூடிய எதையுமே நாம் விட்டு விடும்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். எந்த ஒன்றையும் சிறப்பாக செய்யக்கூடியவராக நம்ம மாறணும். நேர்மை உடையவங்களாக, மற்றவங்களை மரியாதையோடு நடத்தக்கூடியவங்களாக, மற்றவங்களுக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமாக வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். தேவனை பிரியப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழும்படி ஒரு உறுதியான தீர்மானத்தை எடுங்க. அப்போது உங்களுக்குன்னு அவர் வைத்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதங்களினால் நிரம்பி வழிகிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றியப்பா.
இன்றைக்கு அப்பா நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தையினால் அப்பா நாங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாகி இருக்கிறோங்கிறத அறிந்திருக்கிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்தவான்களாக இருக்கிறாங்கப்பா. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய எங்களுக்குன்னு நீங்கள் வைத்திருக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் இன்றைக்கு நாங்கள் சுதந்திரித்து கொள்ள முடிவு பண்ணுறோம்ப்பா, தீர்மானம் செய்கிறோமப்பா. கமெண்டில் அப்பா யாரெல்லாம் ஜெபிக்க சொல்லியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்கப்பா. நிச்சயமான சாட்சியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் எழுப்புங்கப்பா. ஆமென். எங்கள் ஒவ்வொருத்தரையும் சுத்திகரித்து எங்களை புதுப்பிக்கிற இயேசுவின் இரத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் விட்டு விலகும்படி நாங்கள் இப்பொழுது தீர்மானிக்கிறோம் அப்பா. உமக்கு முன்பாக நீதியின் பாதையில் நடக்கும்படி நாங்கள் தீர்மானிக்கிறோம். ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இது வரைக்கும் எத்தனையோ முறை நான் இதெல்லாம் விட்டு விடுகிறேன்னு நீங்கள் தீர்மானம் எடுத்திருக்கலாம். ஆனால் மறுபடி மறுபடி அதே பாவத்தில் விழுகிறவராக இருந்திருக்கலாம். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எத்தனையோ பேர் இப்போ இருதயத்தில் வேதனையோடு ஜெபிக்கிறாங்கப்பா. நான் இதை விட்டுடணும் அப்படின்னு முழு மனசாக நினைக்கிறேன், தீர்மானம் செய்கிறேன். ஆனால் என்னால் முடியலை. இந்த மொபைல் ஃபோனில் ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது, என்னுடைய டைமை நான் வேஸ்ட்டாக செலவழிக்கக்கூடாது. தேவனை ஆராதிக்கிறதுலையும் தேவனை துதிச்சு வேதத்தை வாசிக்கிறதுல ஜபம் பண்ணுறதுல என் நேரத்தை செலவழிக்கணும்னு எத்தனையோ முறை நான் முயற்சி பண்ணிட்டேன். ஆனால் என்னால் முடியவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் இப்பொழுது கதறாங்கப்பா. இந்த பாவம் மட்டும் இல்லைப்பா, இன்னும் எத்தனையோ பாவங்கள், எத்தனையோ சொல்ல முடியாத அந்தரங்க பாவங்கள், அவங்களால அதை விட்டு வெளியில் வர முடியலை அப்பா. அவங்களால சுய முயற்சினால் இத்தனை நாளாக முயற்சி பண்ணியும் மறுபடி மறுபடி விழுந்து போகிறாங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைக்கு அப்பா உம்முடைய இரத்தத்தினால் பரிசுத்த ஆவியினால் ஒரு பலத்தை கொடுங்க ஏசப்பா. அப்பா அதையெல்லாம் விட்டு முற்றிலுமாக அப்பா அதை விட்டு வெளியில் வருவதற்கான ஒரு கிருபையை அப்பா அந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்கள் கொடுக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆமென். பெரிய பாவங்கள் இல்லாமல் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், அவங்க எவ்வளவுதான் நினச்சா கூட அவங்களுடைய கஷ்டங்களை குறித்து மனசில் சந்தோஷப்படுகிறோம். நிறைய நேரங்களில் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயங்கள் கிடச்சிருக்கு, ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, சொத்து இருக்குது, பணம் வருது அப்படின்னா இருதயத்தில் ஒரு பொறாமை, ஐயோ அவங்க நல்லா இருக்கிறாங்களேன்னு ஒரு பொறாமை.
அதே மாதிரி யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா நல்லா படட்டும் அப்படின்னு இருதயத்தில் ஒரு இனம் புரியாத சந்தோஷம். இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இருதயத்தில் இருக்கக்கூடிய கசப்பு. மனசில் தேவ சமாதானம் இருக்கும்போது மற்றவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம், மற்றவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம கஷ்டப்படுவோம். ஆனால் மாற்றி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது தேவனுடைய சித்தம் அல்ல. யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்முடைய இருதயத்தில் அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய இருதயம் தூய பரிசுத்தம் உள்ளதாக இருக்கணும். எந்த கசப்பும் இல்லாமல் இருக்கணும். யார் மேலேயும் இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்களால் எனக்கு இவ்வளவு பெரிய நஷ்டம் ஆயிடுச்சின்னு சொல்லி அந்த மனிதன் மேலே ஒரு கசப்போடு இருந்தோம் அப்படின்னா தேவனுக்கு சமீபமாக நாம் போக முடியாது. நம்ம இருதயத்தில் தேவ சமாதானம் வரவே வராது. இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா கசப்புகளையும் வெளியேற்றுவோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நம்முடைய இருதயத்தில் யார் மேலே கசப்பு இருந்தால் கூட இப்பொழுது அது வெளியேறுவதாக. இருதயம் முழுதும் உம்முடைய சமாதானத்தால் நிரம்பட்டும்பா. இத்தனை முறை நாங்கள் இடறி விழுந்த பாவங்கள்லேருந்து எங்களை நீங்கள் மறுபடியும் தூக்கி பா நிற்க வைத்திருக்கிறீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் இந்த வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கிறமைக்காய் நன்றி செலுத்துகிறேனப்பா. அந்த பிள்ளைகளுடைய இருதயத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இப்பொழுது அப்பா, நான் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், என்னுடைய இருதயத்தில் நான் யார் மேலேயும் கசப்பு வெறுப்பு வைக்க மாட்டேன்னு ஒரு தீர்மானத்தை எடுக்க வைங்க ஏசப்பா. இதன் மூலமாக அப்பா இந்த பிள்ளைகள் அபரிதமாக ஆசீர்வதிக்கப்பட போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. இத்தனை நாட்களாக இந்த பிள்ளைகளோட ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருந்த இந்த எல்லா பிரச்சனைகளையும் இன்றைக்கு நீங்கள் சரி பண்ணுறீங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா அது உணர்த்தப்பட்டிருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறேன். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வனை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.